உலகத்தில் யார் யாரையோ துணை என்று நம்பி நாம் வாழ்க்கையை தொடங்கலாம். ஆனால் அந்த துணையெல்லாம் எந்த காலம் வரையும் நம்மோடு வரும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த பிறவி மட்டுமல்ல, எந்த பிறவியை எடுத்தாலும் நமக்கு விழுத்துணையாக வரக்கூடியவள். விழுத்துணை என்று சொன்னால் மிகச்சிறந்த துணை, உறுதியான துணை. நாம் அவளை மறந்தால் கூட நாம் அவளை வழிபட்ட அன்பாலும் அந்த பக்தியாலும் நினைவு கொண்டு நம்மை அவள் கைவிட்டதே கிடையாது. அப்பேற்பட்ட விழுத்துணையாக வரக்கூடியவள் அபிராமி அன்னை என்று, அவள்தான் நமக்கான நிஜமான துணை என்று இந்த முதல் பாடலை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். அபிராமி அந்தாதியினுடைய ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான பலனை நமக்கு தரக்கூடியது. உலகத்தில் வாழ்வதற்கு வேண்டிய எல்லா விதமான செல்வங்களோடு மன தைரியத்தை தரக்கூடியது அபிராமி அந்தாதி. எந்த சூழலில் சென்று நாம் சிக்கிக் கொண்டாலும், எப்பேற்பட்ட ஆபத்துக்கள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும், அதிலே இருந்து நாம் பூ போல வெளியிலே மீண்டு வருவதற்கு அபிராமி அன்னையின் மீது அபிராமி பட்டர் பாடி அருளி இருக்கக்கூடிய அபிராமி அந்தாதி நூலை மனம் உருக பிரார்த்தித்தோமேயானால் நமக்கு வேண்டிய தைரியமும் உறுதியும் நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற நல்ல தெய்வத்தமிழ் பாடல்களை பற்றி மேலும் நிறைய சிந்திக்கலாம் நமது தெய்வத்தமிழ் டிவியிலே.